Hello friends, welcome back to P A J Vlogs. Last week Cook with கோமாளியில் chef Damu sir அவங்க கிட்ட வந்து Top notch வாங்கின வாழைப்பூ மீன் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இது வந்து ஆக்ட்ரஸ் பிரியராமன் பண்ணியிருந்தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூ பொரிக்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க வாழைப்பூ வாங்கிக்கோங்க. இதை நம்ம வாங்கிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வாங்கி க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம மீதி வந்து வேறு ஏதாவது ரெசிபி கூட நம்ம செய்யலாம், வடை அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னுக்காக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவை எடுத்து இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இந்த பிளாஸ்டிக் ஸ்கின் மாதிரி இருக்கும். அந்த இப்படி கை வச்சாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதே போல் இந்த மாதிரி வந்து நீட்டாக ஒரு இது மாதிரி இருக்கும், குச்சி மாதிரி கொஞ்சம், அதையும் வந்து நம்ம பிச்சு எடுத்துட்டா நம்ம நமக்கு வேஸ்ட்டு தான். அதை எடுத்துகிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அந்த வாழைப்பூ வந்து டக்குன்னு கருகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோர் தண்ணியில் கொஞ்சம் தயிர் போட்டு தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. அந்த மோர் தண்ணியில் நம்ம அந்த வந்து க்ளீன் பண்ண வாழைப்பூ ஒன்று ஒன்றா போட்டு வச்சுக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் மாறாது. அந்த பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூட தோரப்பு ஸ்மெல் கொஞ்சம் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழைப்பூவில் அந்த நம்ம கலந்து வச்ச மிக்சரில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரினா கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு வாழைப்பூவாக போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம தனியாக சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் காஷ்மீர் சில்லி போடுறதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா கலராக இருக்கும். தனியாகவும் பொரிச்சு சாப்பிட்லாம். நான் வந்து அதெல்லாம் கொஞ்சம் குழம்புல போட போகிறதுனால அதெல்லாம் நான் ஆட் பண்ணிக்கல. வெறும் சில்லி பவுடர்லேயே பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா பார்த்திங்கன்னா பொரிச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து அதே கடாயில் எண்ணெய் மட்டும் நம்ம ஃபில் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, இதெல்லாம் நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிடுங்க. இது நல்லா லைட்டாக வதங்கினது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நம்ம வதக்க தேவையில்லை, ஜஸ்ட் அதுக்கு அந்த கடாயிலே வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெடிஷ்னலாக அந்த வாழைப்பூ மீன் குழம்பு செஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க மண் சட்டியில் செஞ்சாங்க. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டிலே செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மண் சட்டி ஹீட் பண்ணி கடாயில் தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாகவே ஆட் பண்ணி நம்ம வாழைப்பூ பொரிச்ச வாழைப்பூ போடுறோம்ல, எண்ணெய் கொஞ்சம் நிறைய மிதந்து வர சான்ஸ் இருக்குது. அதனால எண்ணெய் கொ பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சதும் நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுருங்க. ஸோ நம்ம நம்ம கலர் நல்லா கிளறி விட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சோம்னா ரொம்ப நேரம் கிளற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது கூட மிளகாத்தூளை நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சில்லி பவுட்ரு, தனியாத்தூள் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஸோ இந்த Top notch வாங்கின இந்த ப ரெசிபி நீங்கள் கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஸோ இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சைஸில் எலுமிச்சை பழ சைஸில் வந்து பார்த்திங்கன்னா புளியை வந்து கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சுருங்க. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த மாதிரி தான் திக்காக செஞ்சுருந்தாங்க. கொஞ்சோண்டு சாதத்தில் இது கொஞ்சமாக போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ என் கிட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூ அதில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா எனக்கு சப்போர்ட் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பூவை போட்டுட்டு ரொம்பலாம் கலரி விட்டுறாதீங்க, அவ்வளோ லைட்டாக கலரி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துருங்க. நமக்கு சூப்பரான வாழைப்பூ மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இது சைவ மீன் குழம்பு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.